திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடும்பரி வேலனை சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு அவருடைய திருமணத்தில் போய் கலந்துக்க போகிறோம். இன்னைக்கு நம்மளுக்கு அருமையான ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் நம்மளுடைய இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் கேட்கணும்னு போடுற வீடியோ இது. திருப்புகழை அனைவரும் பாடணும், படிக்கணும். உடுக்க துகில் அப்படின்ட்டு, அதாவது உடுக்கத்துக்கு துகில் வேணும். அதை கதிர்காமம் தளத்தில் இருநூற்றி முப்பதாவது பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருணகிரிநாதர் இருநூத்தி முப்பது.
வாங்க, இன்னைக்கு முருகர்கிட்ட அவர் என்ன கேட்குறாருன்னு பார்க்கலாம்.
அதற்கான சந்தம்
இதற்கான சந்தம் தனத்த தனதானா தானன தனத்த தனதானா தானன தனத்த தனதானா தானன தனதானா.
ஆனன தனதான
இந்த பாடலை நல்லா கவனிச்சு கேளுங்க. உடுக்க துகில் வேணும், நீள் பசி அவிக்க கனபானம் வேணும், நல் ஒளிக்கு புனலாடை வேணும், மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்க சிறுநாரி வேணும், படுக்கையோர் தனி வீடு வேணும்.
நீர்பசி தனி வீடு தனி வீடு வேணும்.
இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகி அம்மயக்க கடலாடி
கடலாடி நீடிய
நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம்.
வளர்த்து
சித்தமும் ஞான போதமும் அழைத்து தரவேணும். ஊழ்பவ
அழைத்து
கிரிக்குட் சுழல்வேனை ஆளுவது ஒரு நாளே. குடக்கு சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடுக, குணக்கு சில தூதர் தேடுகவென மேவி குறிப்பீர் குறிகான் மாருதி.
தேடுக நாடுக தேடுக மாருதி
இனி தெற்கொரு தூது போவது குறிப்பீர் குறி போன போதிலும் வரலாமோ?
குறிபோன ஆமோ.
அடி குத்திர கரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுரு வனமே சென்று அருட்பொற்றிரு வாழி மோதிரம் அளித்து உற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே.
புறமேவி மாதுரு வானமே திருகு வாழி மோதிரம் குற்றவர் மேல் மோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே.
பாருங்க, நம்ம முருகப்பெருமான் அருமையாக
இதுக்காக சிவன் அதுக்காக சிவன்.
சீதையை தேடி போகிறாரு. அந்த பகுதியை நம்மளுக்கு சொல்லிட்டாரு. இந்த பாடலில் நல்லா கவனித்து படிங்க. சுந்தரகாண்டம் படிக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு.
அதை திருப்புகழையே
அந்த சுந்தரகாண்டத்தையே அருணகிரிநாதர் நாலு வரியில் சொல்லிட்டார். யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்ன்றீங்களோ இந்த பாடலை பாடினீங்கன்னா இந்த பாடல் ஒன்றே போதும். சொல்கிற மாதிரி எல்லா விதமான தீமையும் ஒழிஞ்சி நல்வினையெல்லாம் வந்து சேரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உடுக்கத் துகில் வேணும் நீள் பசியவிக்க கணபானம் வேணும் நல் ஒளிக்கு புனலாடை வேணும் மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்கச் சிறுநாரி வேணும் படுக்கையோர் தனி வீடு வேணும் இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகிய மயக்கக் கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம்.
துகில் வேணும் உடுப்பதற்கு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், திருநாரி வேணும், படுக்கையோர் தனி வீடு வேணும், யாவும் கிடைத்து கிரகவாசியாகிய மயக்கம் கடலோடி பரிபாலனாய் இரவமே கிருபை ஞான போதமும்
கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தரவேணும் ஊழ்பவ கிரிக்குட் சுழல்வேனை ஆளுவது ஒரு நாளே.
வேணும் அறுபது ஒரு நாளே. கிழக்கு சில தூர தேடுக, வடக்கு சில தூத ஆடுக,
குடக்குச் சில தூதர் தேடுக வடக்குச் சில தூதர் நாடுக குணக்குச் சில தூதர் தேடுக வெனமேவி குறிப்பிற்குறிகாணு மாருதி இனி தெற்கொரு தூது போவது குறிப்பிற்குறி போன போதிலும் வரலாமோ.
சில தூத குறி போன போதிலும்
அடிக்குத்திர காரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுரு வனமே சென்று அரு அருட்பொற்றிரு வாழி மோதிரம் அளித்து உற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமப் பெருமாளே.
சிறக்காராகிய அரக்கருக்கு தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுரவான மனமே என்று வாழி மோதிரம் அளித்து பெருமாளே.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். உடுப்பதற்கு உடைகள் வேண்டும், பெரும் பசியை தணிக்க உயர்ந்த சுவை நீர் வேண்டும், தேகம் நல்ல ஒளி வீசும் பொருட்டு நீரும் பட்டாடையும் வேண்டும், உடல் நோயை அகற்ற மருந்துகள் வேண்டும், வீட்டுக்குள் இருக்க இளமையான மனைவி வேண்டும், படுத்துக்கொள்ள ஒரு தனி வீடும் வேண்டும்.
பொருட்டு நீரும் பட்டாடையும் வேண்டும். வேண்டும். இருக்க இளமையான வேண்டும். வீடு வேண்டும்.
இத்தனை நலன்கள் யாவும் எனக்கு கிடைக்க பெற்று குடும்பத்தனாகி அந்த வாழ்வு என்ற மயக்க கடலில் மூழ்கி பெரிய சுற்றத்தார் கூட்டத்தை காப்பாற்றுபவனாகி முடிவில் என்னுயிர் வீணாக கழிந்துவிடும் கருணை உள்ளத்தையும் சிவஞான போதத்தையும் நீ என்னை கூப்பிட்டு வைத்து தந்தருள வேண்டும்.
யாவும் கிடைக்க பெற்று குடும்பத்தனாய் அந்த வாழ்வு என்ற மயக்கக் மூழ்கி பெரிய சுற்றத்தார் கூட்டத்தை காப்பாற்றுபவனாகிய கழிந்துவிடும். உள்ளத்தை சிவஞான போதம் நீ எனக்கு தர வேண்டும்.
இந்த குடுப்பினை நம்ம மாணிக்க வாசகருக்கு தான். சிவபெருமான் மாணிக்க வாசகரை ஆட்கொள்ளும்போது சிவஞான போதகம் எடுத்துட்டு வந்து தான் குதிரை வாங்க வந்தவரை யாரோ ஒரு பெரியவர் நம்மளையே முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு அப்படின்னு அந்த பார்வையாலேயே வசியம் பண்ணிட்டார். நயன தீட்சை கொடுத்துட்டாரா? அப்புறம் அவரை போய் கும்பிட்ட உடனே திருவடி தீட்சை கொடுத்துட்டார். அவர் சிவஞான போதகம் புக்கு எடுத்துன்னு வந்து புத்தகம் எடுத்துன்னு வந்து மாணிக்க வாசகருக்கு அருள் பாலிச்சார். இப்போ நம்ம அருணகிரிநாதர் முருகப்பெருமானை கேட்குறார். ஊழ் வினையால் வரும் பிறவி என்ற மலைச்சூழலில் சுழலும் என்னை ஆட்கொள்ளும் நாள் ஒன்றும் உண்டோ?
மலைச்சூழ் சூழலும் என்னை ஆட்கொள்ளும் நாள் ஒன்று உண்டோ?
மேற்கு திசையில் சில தூதர்கள் தேடட்டும் என்றும், வடக்கு திசையில் சில தூதர்கள் தேடட்டும் என்றும், கிழக்கு திசையில் சில தூதர்கள் தேடட்டும் என்றும் அனுப்பி குறிப்பினால் குறிப்பை உணரும் அனும அனுமனை இனி தெற்கு திசையில் தூதனாக அனுப்ப வேண்டியது.
தூதர்கள் தேடட்டும் என்றும் தூதர்கள் குறிகாய் குறிப்பை உணரும் அனுமனை தூதனாக அனுப்ப வேண்டியது.
சொல்லி வைத்த குறிப்பின்படி தேடும் பொருள் சீதை கிடைக்காமல் போனாலும் தோல்வியுடன் வரலாமோ, வருதல் நன்றன்று என்று சுக்கிரிவன் சொல்லி அனுப்ப அடியோடு வஞ்சகர்கள வஞ்சகர்களாகிய
சொல்லி வைத்த தேடும் பொருள் கிடைக்காமல் கிடைக்காமல் போனாலும் என்று சொல்லி அனுப்புகிறாகிய அரக்கர்களிடம் அரக்கனிடம்
அரக்கர்களிடம் தோற்று இளைக்காத தீரனாகிய அனுமனும் அலை கடலை தாண்டி அப்புறம் உள்ள இலங்கைக்கு சென்று சீதா பிராட்டி இருந்த அசோகவனத்தை அடைந்து ராமபிரானது அழகிய பொன் மோதிரத்தை அன்னைக்கு அளித்து மீண்டு வந்த அந்த அனுமனுக்கு அனுகிரகத்தை தந்தருளி கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
அலை கடலை தாண்டி அப்புறம் உள்ள சீதா பிராட்டி இருந்த அசோகவனத்தை அடைந்து ராமபிரானது அழகிய பொன் மோதிரத்தை அன்னைக்கு அளித்து வந்த அந்த அனுமனுக்கு அனுகிரகத்தை அருந்தருளி கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமாள்.
பாருங்க, எவ்வளோ நாள் நம்ம தேடுறோம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு என்ன தேடுறீங்களோ அது கிடைக்கும்.
கிடைக்கும்.
சுந்தரகாண்டத்தையே சொல்லியிருக்காரு. ஒரு நாலு வரியில் சுந்தரகாண்டத்தையே சொல்லிட்டார்.
சொல்லி முடிச்சிட்டாரு.
இந்த மாதிரியான எல்லாம் எனக்கு கிடைச்சி நான் இந்த இதுலேயே ஒன்றுடணும் அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. ஆனால் இந்த பாடலை பாட, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, எல்லாருக்கும் அவ்வுலகம்
முருகப்பெருமானுடைய திருவருளை வேண்ட இந்த புவியில வாழ பொருளும் கிடைக்கும், அவனிடத்துல போய் சேர அருளும் கிடைக்கும்.
இவ்வுலகம் இல்லை.
ஆகையினால இந்த அருமையான திருப்புகழை பாடுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சுந்தரகாண்டம் படித்த பலன் எப்படி சொல்லுவாங்க, ஏழரை நாட்டு சனீஸ்வரன் நடக்கும்போது சுந்தரகாண்டம் படிக்கணும்னு சொல்லுவாங்க.
இந்த திருப்புகழில்
சுந்தரகாண்டம் படித்தா அவ்வளோ ஒரு தீர்வு கிடைக்கும்.
சரி
மனைவியை தொலைச்சிட்டு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழறவங்கெல்லாம் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி கண்டேன் சீதையைன்னு வந்து ராமர்கிட்ட சொல்லுவார். ராம நாமாவுக்கு அவ்வளோ வலிமைன்னுட்டு அவர் தான், ராமனுக்கு தெரியாது என்னுடைய நாமத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குதான். ராமா ராமா ராமான்னு கடல் மேலேயே நடந்து போ போவார்.
பாடி பாடி
அந்த ஒரு ராம நாமத்தை சொல்லி அனுமன் இலங்கைக்கு போய் சீதையை காணும். இந்த
நிகழ்ச்சியில்
அருணகிரிநாதருடைய திருப்புகழில் சுந்தரகாண்டத்தையே சொல்லியிருக்காரு.
அதை சொல்லி
கேளுங்க, உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வர வைக்கக்கூடியது. உடுக்கத் துகில் கதிர்காமம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. பாடல் இருநூற்றி முப்பது. உடுக்கத் துகில் வேணும் நீள் பசிய விக்க கனபானம் வேணுநல் ஒளிக்கு புனலாடை வேணுமெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணுமுள் இருக்க சிறுநாரி வேணுமோர் படுக்க தனி வீடு வேணுமிவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகிய மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் நாயுயிரவமே போம். கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும் மூழ்பவ கிரிக்குட்சுழல் வேனை ஆளுவதொரு நாளே.
அழைத்து தரவே
குடக்கு சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடுக, உனக்கு சில தூதர் தேடுக வெனமேவி குறிப்பிற்குறி காணும் மருதி. இனி தெற்கு இனி தெற்கொரு தூது போவது குறிப்பிற்குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்கு திரகாரராகிய அரக்கற்கிளையாத திரனு மலைக்கப்புறமேவி மதுரு வனமே சென்.
அருட்பெரு
அருட்பொற்றிருவாழி மோதிர மலித்துற்றவர் மேல் மனோகர மலித்து கதிர்காமமேவிய பெருமாளே மலித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே.
பெருமாளே ஐய பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க.
ஞான
எனக்கு என்னைக்கு உடம்பு முடியல, ஃபீவர். ஆகையினால இன்னைக்கு முக்கியமான பாடலை நம்ம அருணகிரிநாதர் நம்மளை வாழ்த்தி பாடியிருக்காரு. இது நம்மளுக்கான பாடல். ஏன்னா அவருக்கு எல்லாமே முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லாமே கிடைச்சிருச்சு. அவர் ஒரே ஒரு வேலை காமிச்சார், மேலேருந்து விழுந்தார், முருகப்பெருமான் வந்து தாங்கினார்.
தாங்கி
முருகான்னு ஒரு முறை கூப்பிட்டா போதும், நாங்கள் முருகான்னு ஒரு முறை தான் கூப்பிட்டார், முருகப்பெருமான் வந்து தாங்கிக்கிட்டார்.
தாங்கி
ஆகையினால நாம் இத்தனை முறை கூப்பிட்றமேன்னு சலிச்சுக்காதீங்க. மனமும் வந்து முருகப்பெருமானை வேண்டுங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் வெற்றியாகும். இந்த பாடல் யாரும் கண்ணில் பட்டா தவிர்த்துட்டு போகாதீங்க.
சஷ்டி
இது உங்களுக்கு நல்ல காலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தரந்தோல் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை குருடம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.